எல்லா கடவுளையும் விலங்கு சுமந்ததன்றி மனிதன் சுமந்ததாய் வரலாறு இல்லை. எல்லா கடவுளையும் விலங்கு சுமந்ததன்றி மனிதன் சுமந்ததாய் வரலாறு இல்லை. மனிதனை சுமக்கச் சொன்னால் கடத்தி விடுவான் என்று கடவுளுக்கு தெரியாதா? அந்த கவிதை அப்படி வரும். இப்பயே நாம பார்த்தோம் சிலை கடத்தல்லாம். எல்லாம் நாம காப்பாற்றணும்னு சாமிட்டு போனா அவன் சாமியே நாம தான் காப்பாற்ற வேண்டியிருக்கு, கொண்டு எங்கேயோ கொண்டு போயிடுறாங்க. இப்ப எல்லாமே முயற்சி தான். ஆனா நாம மட்டும் என்ன நினைச்சுக்கிறோம், நீங்க ஒரு படிக்கிறப்ப உங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்கும், ஒரு சிங்கர் ஆகணும்னு ஆசை இருக்கும். ஆனா உங்க வீட்டுல ப்ரொஃபஷனலா நீ படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லுவாங்க, ஓகேவா? அதுக்காக சோர்ந்து போயிடக்கூடாது. இப்ப நீங்க ஒரு குடும்பத்திற்கு கீழே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்ப அம்மா அப்பாவுடைய ஆசை இல்லையா, அதையும் நிறைவேற்றிடணும். உங்களுடைய ஆசையும் நீங்க தவற விட்டுறவே கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, எந்த மனிதன் தன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்வித்து தானும் நினைத்ததை சாதித்துக் கொள்கிறானோ அந்த மனிதனுடைய மனநிலை சமநிலையில் இருக்கிறது என்ற அர்த்தம். நான்லாம் எங்க அம்மா அப்பா பேச்ச கேட்க மாட்டேன், கிளம்பி வெளியில போய் ஊட்டியில வேலை பார்த்து படி. அது எப்படி சார்? அப்ப பேசாம இரு. அவங்களுக்கு தெரியாது சொல்லுங்களா, சிங்கிங் ஒரு ப்ரொஃபஷனா இந்த குழந்தை வந்துருமா, ஒருவேளை வரலைன்னா என்ன ஆக போகுதுன்னு பயந்துப்பாங்க. உங்க அம்மாவுக்கும் ஒரு இன்செக்யூ அம்மா அப்பாவுக்கும் ஒரு இன்செக்யூரிட்டி தான், ஃபீலிங் தான். ஐயோ மற்ற குழந்தை மாதிரி ஆயிடக்கூடாது, மற்ற குழந்தை இந்த குழந்தை மாதிரி ஆயிரணும், இந்த குழந்தை மாதிரி ஆயிடக்கூடாது ஆயிடக்கூடாதுன்னு அவங்களே கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி அவங்க தோத்துருவாங்க. நீங்க ஒரு ஸ்டேஜுக்கு வந்து நான் எடுத்த முடிவு சரியான முடிவு தான்னு நீங்க அதை நிரூபிக்கிற வரைக்கும் உழைக்கிறீங்கல்ல, அந்த உழைப்புக்கு மரியாதை கிடைக்கும். அது வரைக்கும் எங்க அம்மாவே என்ன டிமோட்டிவேட் பண்ணிட்டாங்க, எங்க அப்பாவே என்ன டிமோட்டிவேட் பண்ணிட்டாங்க சொல்லாதீங்க. அவங்க உங்கள் மீது இருக்கிற அக்கறையில சொல்றாங்க, நீங்க அதை அப்படி எடுத்துக்காதீங்க. நான் எடுத்த முடிவு சரியான முடிவு என்று உங்கள் தாய் தந்தையருக்கு நிரூபிக்கிற உழைப்பை நீங்கள் எந்த துறையில் வர விரும்புகிறீர்களோ அந்த துறையின் மீது செலுத்துங்கள் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால நீங்க ஃபெயிலியர் எல்லாமே என்னது, ஃபெயிலியரே கிடையாது, முயற்சியோட ஒரு ஸ்டெப். ஓகேவா? ட்ரை பண்றதோட ஒரு ஸ்டெப் தான். தங்கம், ஒரு ஐஸ்கிரீம் வாங்குற தங்கம், ஊட்டியில அதிசயமா பத்து நாள் பிச்சுக்கிட்டு வெயில் அடிக்குதுன்னு வச்சுக்க. மே மாசம் அடிக்கல மேடம், வரும் வரும். உலகத்துல மிகப்பெரிய சோகம், நமக்கு பிடிச்ச ஒரு பொருளை எடுத்து இங்கத்துக்கும் வாய்க்கும் ஒரு எட்டு இன்ச்சு கேப்பு தான், இங்க கொண்டு போறதுக்குள்ள கீழே விழுந்துருச்சுன்னா அங்க ஒரு பொண்ணு சொல்லுது, ச்சே இப்பயே அதை நினைச்சு பார்த்து வருத்தப்படுது. இன்னொரு பிள்ளை சொல்லுது, மனசே ஆறாதான். கரெக்டு தான்டா, கேக்குண்டாக தங்கம், நான் தான் பயங்கர ஷார்ப்பு. உண்மை அப்படிதான் சொல்லணும், தவறே கிடையாது. இவ்வளவு கஷ்டமா இருக்கும் இந்த மழை காலத்துல, குளிர் பிச்சு எடுக்குது. உனக்கு பிடிச்ச பீட்சா, உனக்கு பிடிச்ச பீட்சான்னு ஒரு பிள்ளை, குழந்தைங்க குழந்தைங்க தான். அப்படி எடுக்கிற, அப்படி எடுத்து இப்படி வரப்ப அம்மா கூப்பிடுறாங்க, ஏய் என்னம்மா அப்ப டப்படி கீழே போட்டு. அங்க அஞ்சு பீட்சா ஸ்லைசஸ் இருக்கும். அந்த அஞ்சு இருக்கிறது நினைச்சு நாம ஆ சந்தோஷப்படவே மாட்டோம். கீழே ஒண்ணு உளுந்துருக்கும்ல அப்படின்னு அழுது முடிச்சு கண்ணீரை துடைப்பேன். இந்த பீட்சாலாம் இந்த குளிருக்கு இப்படி ஆயிருக்கும். புரியுதா உனக்கு? நான் அதான் சொல்றேன் தங்கங்களா, சிதையா நெஞ்சு இருந்ததுன்னா, மனம் வந்து உறுதியா இருந்ததுன்னா, மனசு உறுதியா இருந்ததுன்னா, இதயம் பலமா இருந்துச்சுன்னா, நீ தவற விட்ட ஒரு வாய்ப்பை நினைத்து ஒருபோதும் கவலைப்பட மாட்டாய். அடுத்து இருக்கிற ஐந்து வாய்ப்புகளில் ஒன்றை தேர்ந்தெடுக்க துணிந்து விடுவாய். என் வீட்டிலேயே கூட என்னை இப்படி கவனிச்சதில்லை. நம்ம நீலகிரி மாவட்ட நிர்வாகம் மாதிரி. உண்மைதான், நல்லா கை தட்டலாம். என்ன அருமையா சுட சுட சாம்பார் ரசம், அவ்வளோ இந்த இந்த குளிருக்கு அவ்வளோ இதமா இருந்தது. அதுவும் நல்லா குளிரா இருக்கிறப்ப இந்த சாப்பாடை பத்தி பேசினா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆயிரும், நான் ரசிச்சு சாப்பிடுவேன். அது சொல்லிடுறேன். ஏன் சார், நல்லா அந்த அந்த வாழை இலையில அந்த சாப்பாடை போட்டுடணும்டா. நீ என்ன பண்ணணும்னா, அந்த வாழை இலை மேல அந்த சாப்பாடு இருக்குல்ல, அரிசி இருக்குல்ல, சோறு இருக்குல்ல, அரிசி சோறு, அது மேல அப்படி புகை வரும்ல, அதை மூணையும் முதல்ல கண்களால சாப்பிடணும். அப்படி பார்க்கணும். எச்சி ஊறுதா, அதுக்கு தான் பேசுறது. அப்படி பார்க்கணும். அப்படியே சில பேர் போட்டா வப்பு வப்புன்னு திம்மா, அவனுக்கெல்லாம் அந்த சோறு மன்னிப்பே தராது. அதனாலதான் இப்போ செரிக்காது. அப்படி பார்க்கணும். அப்படியே கொஞ்ச நேரம் விடணும். ஏன் அந்த அந்த சூடு கொஞ்ச நேரம் விடணும்? அந்த இலையில இருக்கிற பச்சையெல்லாம் அந்த அரிசி சோறு இழுக்கணும். கீழே கருப்பாகணும் இலை. அப்புறம் சுட சுட காய்கறியோட சாம்பார் மேலே ஊத்துனாங்க. நீங்க அப்படியே கேரட்டும் பீன்ஸும் கத்திரிக்காயும் முருங்காயும் தனித்தனியா அப்படியே எனக்கு ஏன்டா எங்கடா பிறந்தீங்க நீங்க எல்லாம் எனக்காகவே. நான் நான் அப்படிதான் நினைப்பேன், எங்கடா பிறந்தீங்க நீங்களா, எனக்காகவே வந்திருக்கீங்கடா, ரொம்ப நன்றிடா அப்படின்னு. அப்படியே அதை பிசைஞ்சு அப்படியே எடுத்து வாயில அப்படி ஆனந்தமா இருக்கும். இப்படிதான் ரசிச்சு எந்த ஒன்னே ஒன்று சொல்லவா, ஒரு வேலையை நீங்கள் ரசிக்கிற பொழுது, ஏன் தோல்வியை ரசிக்கிற பொழுது அந்த தோல்வி உங்களுக்கு பாடத்தை கற்றுத்தருகிறது. தோல்வியை ரசிக்கிற பொழுது அந்த தோல்வி உங்களுக்கான பாடத்தை கற்றுத்தருகிறது. தோல்வியை நீங்க ரசிக்காம பயப்படுறப்பதான் அது உங்களுக்கு சிக்கலான சூழலை நோக்கி தள்ளுகிறது. புரிஞ்சுதா தங்கம் நான் சொல்றது? இப்ப எனக்கு வந்து மேக்ஸ் வந்து சரியா வராது மேடம், எனக்கு சரியா வராது. என் இனத்தை சார்ந்தவர்கள் யாராவது இருக்கீங்களா? அவமானம். பரவாயில்ல, சரியா வராதுன்னு கை தூக்குறது பெருமை இல்லைங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேவா? அதை முயற்சி பண்ணுங்க. என்ன தங்கங்களா? ஏன்னா மொழி, கணிதம், தாய்மொழி லாங்குவேஜ், மொழி, கணிதம், அறிவியல், இந்த மூணு தான்பா முக்கியம் ஒரு மனுஷனுக்கு என்ன பொறுத்த வரைக்கும். அதுல ஸ்ட்ராங் ஆயிரணும் நாம. இப்ப மேக்ஸ் பயம்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், எனக்கு நான் வந்து சயின்ஸ்ல நைன்டி பர்சன்டேஜ் எடுத்திருக்கனே. வீட்டில் அப்பா கேட்பார், மேக்ஸ்ல முப்பத்தஞ்சு, என் கேங் ஜஸ்ட் பாஸ். முப்பத்தஞ்சுலாம் நீ பாஸ் பண்ணல, சுத்தி இருக்கிறவன் பாஸ் பண்ணி விட்டுருக்கான்னு அர்த்தம். தள்ளி விட்டுறது போய் தொலைட்டும் போ, யாரு தெரியாத படிச்சு தொலை அப்படின்னு முப்பத்தஞ்சு போட்டு நாற்பது மார்க் போடுறது பண்ண முடியாது. அப்ப எந்த சப்ஜெக்ட்ல நம்ம வீக்கா இருக்கோமோ அதுல கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்தினா போதும், நாம ஓஹோன்னு மார்க் வரலைனாலும் பெட்டரா மார்க் வாங்குவோம். கரெக்டா? நான் ஒன்று சொல்லவா, நான் தமிழ்ல தான் Tamil தான் எடுத்து படிக்கணும்னு நினைச்சேன், தமிழ்ல தான் பெரிய ஆளா வரணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் கல்லூரி படிப்புல Tamil இலக்கியம் எடுத்து படிச்சேன். ஆனா எனக்கு வந்து Tamil மட்டும்தான் பிடிக்கும், Tamil மட்டும்தான் நான் தேர்வுலயே எழுதுவேன், பரீட்சையிலேயே எழுதுவேன்னா பன்னெண்டாவதுக்கு மேல என்னால தாண்டி இருக்க முடியாது. கரெக்டா? ஒரு பேசிக் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஒன்று இருக்குல்ல, அதற்கு ஏன் ஒரு பாடத்திட்டத்துல பாடத்திட்டத்தை வகுத்தவர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் சொல்லித் தருபவர்களுக்கும் நன்றாக தெரியும், ஒரு மனிதன் எல்லா சப்ஜெக்ட்லயும் அவனால கிங்கா குயினா வர முடியாதுன்னு உங்க டீச்சர்ஸ்க்கு நல்லா தெரியும். ஆனா எல்லா சப்ஜெக்டையும் ஏன் எடுக்கிறாங்க? காலேஜ் போனதுக்கு அப்புறம் மட்டும் நீ ஒரு ஸ்பெசிபிகேஷன், ஒரே ஒரு கோர்ஸ் மட்டும் நீ எடுத்து அதுல நீ பெரிய ஆளாவா, உனக்கு பிடிச்சது எடுத்து வா அப்படின்னு ஏன் அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, ஒரு விஷயத்துல சிறப்பதற்கே எல்லா விஷயத்தை பற்றிய அடிப்படை அறிவு வேண்டும் என்பதற்காக தான் இந்த மிக்ஸ்டு சினாரியோவே பாடத்திட்டத்தில் இருக்கு. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். மேக்ஸ் இன்னொன்னு, மேக்ஸ் வராதுன்னு சொல்றவங்க மேக்ஸ் வராதுன்னு சொல்ற இன்னொரு ஃப்ரெண்டோட சேர்ந்துராத. ஏன்? ஜென்மத்துக்கும் வராது.
மேக்ஸ் டஃப்டி, ரொம்ப எனக்கு ரொம்ப டஃப்டி. ஏண்டி நமக்கு மட்டும் லைஃப்ல இப்படி நடக்குது? என்ன ஒரே ஒரு குவார்டர்லி எக்ஸாம் பேப்பர்லையா? இதுக்கு உலகமே திட்டமிட்டு உங்க ரெண்டு பேருக்கும் கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்களா? ரொம்ப டஃப். ஏன் நமக்கு வரமாட்டேங்க? நமக்கு வராதுடி, புரிஞ்சுக்க மாட்டாங்கடி நம்ம வீட்டுல. இந்த சார் அதுக்கு மேல ரொம்ப டார்ச்சர் டி அப்படின்னு. இதே வர பொண்ணுகிட்ட போய் பேசு, நீ எப்படி தெரியுமா தங்க இருப்ப? நம்ம நம்ம லைஃப்ல சொல்றேன், சிதையா நெஞ்சுகொள் ஒரு அழு ஒரு ஒரு வைராகியமான மனசு வேணுங்கிறதுக்கு நீ உடஞ்சு போயிருக்கிற சமயத்துல உடஞ்சு போய் இருக்கிற இன்னொரு மனசை சார்ந்தவங்கிட்ட போய் நட்பு வச்சுக்காத. ஏன் அதிகமா உடஞ்சு போவ? நீ உடைந்து போயிருக்கிற சமயத்துல உடையாமல் இருக்கிற ஒரு விடம் நட்பு வச்சுக்கோ. ஏன்? ஏ மேக்ஸ் எல்லாம் சாதாரண விஷயம், நீ என்ன சயின்ஸ்ல அவ்வளவு மார்க் எடுக்கிற, எனக்கு சயின்ஸே வராது, நீ எனக்கு சயின்ஸ் சொல்லி கொடு, நான் உனக்கு மேக்ஸ் சொல்லி கொடுக்குறேன், ரெண்டு பேருமே சூப்பரா வரலாம்னு அந்த ஃப்ரெண்டு சொல்லுவான். நாம என்னன்னா நமக்கு சிம்பதி கிரியேட் பண்ற மாதிரியே ஃப்ரெண்ட்ஸை கூட வச்சுக்கிறது. கரெக்டா? அக்செப்ட் பண்ணிக்கோங்க. சின்னவங்க பெரியவங்க எல்லாத்துக்கும் இது பொருந்தும். நீங்க ஒண்ணு சொன்னீங்கன்னா கேட்கணும், அதுக்கு பதிலே பேசக்கூடாது. அந்த மாதிரி ஃப்ரெண்டு தான் உலகத்திலேயே நல்ல ஃப்ரெண்டு. எங்க அப்பா ரொம்ப மோசம். ஆமாடி மோசம். எங்க அம்மா பிடிக்கவே இல்லை, எனக்கும் பிடிக்கல. சே எங்கேயாவது போயிடலாமான் இருக்கு, எனக்கும் அதே தாண்டி நீங்க நைட்டே கிளம்பிடணும் ஊட்டில இருந்து, எங்கேயாவது போயிடலாம். எங்க போவ? நாலு தெரு தாண்டோன்னா பயந்து ஆனுங்கிறப்ப எனக்கு எங்களுக்கு தெரியாது, அவங்க தெரியும்ல. இதுல வேற வீரா வேற அம்மா அப்பாட்ட கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள எத்தனை தடவை கால் பண்ற, கடைக்கு போனா நான் வரமாட்டேன். அப்புறம் நைட்டு இருட்டதுக்கு அப்புறம் அமுச்சு விட்டான், நீ வாயேன், ஏன் தெருவுல நாயெல்லாம் இருக்கு, நீ போ, நீ போனேன்னா அது வராது. அம்மா நக்கல் வேற. இதுல பயப்படாத, சிதையா நெஞ்சுக்குள் தைரியமா இரு. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. ஒரு சப்ஜெக்ட் தானே, சாதாரண சப்ஜெக்ட் தானே, நூறு மார்க் தானே. அந்த நூறு மார்க்ல நீ கம்மியா எடுத்தாலும் அதிகமா எடுத்தாலும் ஃபெயிலே ஆனாலும் கூட அந்த சப்ஜெக்ட் உன் வாழ்க்கையை நிர்ணயம் பண்ண போறது இல்ல. ஆனா அந்த சப்ஜெக்டை பார்த்து பயப்படாத. என்ன மாதிரி நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு வந்தேன், அவ்வளவு நல்லா இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தாங்க எனக்கெல்லாம். ஆனா என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், மச்சான் நமக்கு இங்கிலீஷ் வராதுடா, இங்கிலீஷ் வராதுடா, எல்லாம் என்னுடைய பழக்க வழக்கம் அத்தனை பேரும் சார் ஷேக்ஸ்பியரு, வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் அந்த மாதிரி தான். மரியாதைக்கு கூட இங்கிலீஷ்ங்கிறதே தமிழ்ல தான் எழுதுவான். இ இங்கு லி இஷ் எக்ஸாம் அப்படின்னு எழுதுவான். இவன் கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு நான் எங்க விளங்க?